கர்நாடகாவில் இருக்கிற சாம்ராஜ் நகரில் வசிச்சுட்டு வரவர் தான் 33 வயசான கிஷோர். கிஷோர் வந்து அவர் வசிக்கிற அதே பகுதியில் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சரியா நவம்பர் 11, 2022 அன்னைக்கு இவருக்கு கல்யாணம் நடந்திருக்கு. பிரதீபா அப்படிங்கிற 24 வயது இளம் பெண்ணோட இவருக்கு திருமணம் நடந்திருக்கு. பிரதீபாவோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம பொண்ணை வந்து ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கட்டி கொடுத்துட்டோம், நம்ம பொண்ணு வந்து பாதுகாப்பாக இருப்பா, சேஃபாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. கிஷோரும் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கிறனால அவருக்கும் நல்ல வருமானம் தான். இதனால பிரதீபாவோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம பொண்ணை வந்து நல்ல இடத்துல சம்மந்தம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு அவங்களுக்கு நிலைக்கல. அவங்களோட தலையில இடி விழுந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. கல்யாணமாகி பிரதீபாவும் கிஷோரும் சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களோட சந்தோஷமான வாழ்க்கை சில நாட்களுக்கு மட்டும்தான் நீடிச்சிச்சு. கல்யாணமாகி சில நாட்கள்லேயே பிரதீபாவை சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு கிஷோர். பிரதீபா வீட்டில் அதிகமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத நோட் பண்ணுறாரு. இதனால பிரதீபா மேல அதிக சந்தேகம் ஏற்படுது கிஷோருக்கு. இதனாலேயே இந்த தம்பதிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்திருக்கு. இவர் பிரதீபாவை சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து கொடுமைகள் ஆரம்பிச்சிருக்கு. இறுதியா பிரதீபாவுக்கு என்ன நடந்துச்சு, அந்த கொடூரமான சம்பவம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிரதீபா வீட்டில் அதிகமாக ஃபோன் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களுக்குள்ள பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனை தான் இந்த தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டையை உருவாக்கியிருக்கு. நாட்கள் நகர நகர கிஷோர் வந்து பிரதீபாவை எல்லா விஷயத்திலையுமே சந்தேகப்படுறாரு. ஒரு நாள் பிரதீபா வந்து தன்னோட கணவர்கிட்ட வந்து அவங்க காலேஜில் நடந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சகஜமாக அவங்க காலேஜில் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி எடுத்து சொல்லியிருக்காங்க. பிரதீபாவுக்கு நட்பு வட்டாரம் பெருசு. பிரதீபாவுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்த்து காலேஜில் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி கிஷோர்கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரதீபா வந்து எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமாக பழகக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்காங்க. இதனாலேயே காலேஜில் எல்லாருமே இவங்க கூட சகஜமாக பழகுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க வந்து காலேஜில் என்ஜாய் பண்ண லைஃப்பை வந்து தன்னோட கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரதீபா வந்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகுவாங்க அப்படிங்கிறனாலேயே அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. இது எல்லாமே கிஷோரை வந்து ஒரு சந்தேக கண்ணோடைய பிரதீபாவை பார்க்க வச்சிருக்கு. பிரதீபா வந்து கிஷோருக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அளவுக்கு அதிகமான சந்தேகம் அவங்க மேலே அவருக்கு ஏற்பட்டிருக்கு. கிஷோருக்கு பிரதீபா மேலே எந்த அளவுக்கு சந்தேகம் இருந்திருக்கு அப்படின்னா, அவங்க அம்மா ஃபோன் பண்ணால் கூட அதை இவரு தான் வாங்கி பார்ப்பாரு. அந்த அளவுக்கு பிரதீபா மேலே இவருக்கு சந்தேகம் அதிகமாயிருச்சு. இந்த மாதிரி டைம்ல தான் பிரதீபா கர்ப்பமாகறாங்க. அந்த டைம்ல பிரதீபாவுக்கு எந்த ஃபோன் வந்தாலுமே அது ஆண் நண்பர் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிஷோர் வந்து சந்தேகப்பட்டிருக்காரு. அதிகப்படியான சந்தேகத்தினால அவங்க ஃபோனுக்கு வர மெசேஜ் எல்லாமே தன்னோட ஃபோனுக்கு வர மாதிரி மாற்றி வச்சுக்கிறாரு கிஷோர். கிஷோரோட அதிகப்படியான சந்தேகம் அவரை மென்டல் டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிருக்கு. எதுக்கெடுத்தாலும் பிரதீபா யார் கூடயே தொடர்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. கர்ப்பமா இருந்த பிரதீபாவை அவரு நல்லாவே பார்த்துக்கல. இது கூடவே பிரதீபா வயிற்றுல வளர்றது தன்னோட குழந்தை தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கிஷோருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பிரதீபா கிட்டே கேட்டிருக்காரு கிஷோர். இந்த ஒரு விஷயத்தை கேட்டோன்னே பிரதீபா ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரோட காலை பிடிச்சி கதறி அழுகுறாங்க.
உண்மையிலே இது நம்மளோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி பிரதீபா அவங்களோட பெற்றோர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க. பிரதீபாவோட அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட மருமகன்கிட்ட சண்டை போடாமல் நல்ல விதமாக எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சந்தேகப்படாதீங்க, என் பொண்ணை வந்து நாங்கள் நல்லபடியாக தான் வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் இது எதையுமே கிஷோர் காதில் வாங்கலை. பிரதீபா நிறைய காலேஜ் சம்மந்தமான குரூப்பில் இருந்திருக்காங்க. அந்த குரூப்ல இருந்து ஏதாவது மெசேஜ் வந்தால் கூட உடனடியாக சந்தேக கண்ணோட பார்ப்பாரு கிஷோர். இதனாலேயே அவங்களுக்குள்ள இந்த சந்தேக சண்டைகள் அடிக்கடி வந்திருக்கு. இதன் காரணமாகவே பிரதீபா அந்த காலேஜ் குரூப்ல இருந்து கூட வெளியே வந்துட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் கிஷோர் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. கூடவே பிரதீபாவோட மாமனார் மாமியார் வந்து வரதட்சணை கொடுமையும் பண்ணியிருக்காங்க. இவரோட சந்தேக புத்தி அதிகமானதுனால எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையுமே பேசுறதே விட்டுட்டாங்க பிரதீபா. பிரதீபாவுக்கு யாராவது தோழிகள் ஃபோன் பண்ணா கூட அதையுமே சந்தேக கண்ணோட பார்த்துருக்காரு. இதனால பிரதீபா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க தோழிகள்கிட்ட பேசுறதை கூட விட்டுட்டாங்க. இது எல்லாத்தையுமே பிரதீபா தனக்கு பிறக்க போற குழந்தைக்காக பொறுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா கிஷோர் மாறிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. ஆனால் அதுவும் நடக்க போறது இல்லை அப்படிங்கிறது அப்போ பிரதீபாவுக்கு தெரியல. வீட்டில் இருந்தால் தான் கிஷோரோட தொல்லை தாங்க முடியல. வேலைக்கு போனாலும் அவரோட தொல்லை அதிகமாயிருக்கு. வேலைக்கு போயிட்டு அவர் பிரதீபாவுக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோன் பிஸின்னு வந்துருச்சுன்னா அவ்வளோதான், யாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், என்ன பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளால் தொலைச்செடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது எல்லா கொடுமைகளையும் பிறக்க போகிற தன்னோட குழந்தைக்காக பொறுத்துக்கிட்டாங்க பிரதீபா. இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போய் கிஷோர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீ யாருக்கிட்ட ஃபோன் பேசினியோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பு, அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணியிருக்காரு. யார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கிஷோருக்கு அனுப்பணும், இல்லைன்னா தன்னோட மனைவியை அவரும் நம்ப மாட்டார். அந்த மாதிரி டைம்ல தான் அவங்களுக்கு 9வது மாதம் ஆயிருக்கு. அப்போ பிரதீபாவோட பேரண்ட்ஸ் அவங்களுக்கு வளைகாப்பு நடத்தி வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு கூட்டு போனாலுமே கிஷோரோட தொல்லை தாங்க முடியல. தொடர்ந்து பிரதீபாவுக்கு ஃபோன் பண்றது, சந்தேகப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால அந்த வீட்லயே அவங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்திருக்காங்க. பிரதீபா அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லை. கிஷோர் ஃபோன் பண்ணும்போது அவங்க எடுக்கல அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. யார் கூட பேசிகிட்டு இருந்தே, ஏன் என்னோட ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பான கேள்விகளை கேட்டிருக்காரு. இதனால தன்னோட பெற்றோர்கள் வீட்டிலேயே கதறி கதறி அழுதுருக்காங்க பிரதீபா. இந்த மாதிரி போயிட்டு இருக்க 2023 அக்டோபர்ல அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கிஷோர் மாறிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சாங்க. குழந்தை பிறந்தோடனே ஹாஸ்பிட்டலுக்கு பிரதீபாவை பார்க்க வந்தார் கிஷோர். அப்போ குழந்தைய பார்த்தோன்னா அவருக்கு ஒரு வித சந்தேகம் ஏற்படுது. இந்த குழந்தை உண்மையிலேயே நமக்கு தான் பிறந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. இவரோட சந்தேக புத்தி அவரை விட்டு போற மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிஷோர் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பிரதீபாவும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பிரதீபா தனக்கு பிறந்த ஆண் குழந்தையோட சந்தோஷமா நேரத்தை செலவிட்டுறாங்க. இந்த மாதிரி டைம்ல தான் நவம்பர் 7ஆம் தேதி கிஷோர் வந்து பிரதீபாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல பிரதீபாவோட ஃபோன் பிஸின்னு வந்திருக்கு. இதனால கிஷோருக்கு மறுபடியும் சந்தேகம் அதிகமாகுது. இதுக்கப்புறம் இவ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வெறி அதிகமாகுது. ஒரு இடத்துல பிரதீபா ஃபோன் எடுத்துடுறாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணேன், யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. நான் இல்லாத டைம் ஆண் நண்பர்களோட பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளால் தொலைச்செடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால பிரதீபா ரொம்பவே மனம் உடைஞ்சு போயிடுறாங்க. இந்த விஷயத்த தன்னோட அம்மா கிட்டையும் சொல்லி அழுதுருக்காங்க. அந்த டைம்ல கூட கிஷோர் விடாம ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால பிரதீபாவோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு அப்படின்னு இருக்காங்க. தொடர்ந்து விடாம கிஷோர் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
பிரதீபானால பதிலே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஃபோன் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதனால பிரதீபாவோட அம்மா வாங்கி தன்னோட மருமகன்கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, நீங்க இப்படி சந்தேகப்படுறது குழந்தைக்கு நல்லதில்லை, அதனால அப்புறமா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மருமகன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை கூட அவர் காதுல வாங்காம திரும்பவும் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதனால பிரதீபாவோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பிரதீபாவும் அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட குழந்தையோட நேரம் செலவிடுறாங்க. காலையில் எந்திரிச்சு ஃபோனை பார்த்த பிரதீபாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா ஃபோனில் 150 மிஸ்டு கால் வந்திருக்கு, 40 மெசேஜ் வந்திருக்கு. விடிய விடிய ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு கிஷோர். இதை பார்த்து பிரதீபா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பயந்தபடி அவங்க அம்மாட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிஷோர் வந்து என்னை கொன்றுவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு, அவரோட சந்தேக பற்றியே என்னை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அதுக்கு பிரதீபாவோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மருமகன் வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஃபோன் பண்ணி பார்த்துட்டு 230 கிலோமீட்டர் பயணம் பண்ணி பிரதீபா வீட்டுக்கே வந்திருக்காரு கிஷோர். கிஷோர் பிரதீபா வீட்டுக்கு தூரத்தில் வரதையே அவங்க அம்மா பார்த்துட்டாங்க. அந்த டைம்ல பிரதீபாவோட அம்மா வந்து வீட்டோட மாடியில இருந்திருக்காங்க. கீழ்த்தளத்தில் பிரதீபா இருந்திருக்காங்க அவங்களோட குழந்தையோட. கிஷோர் வரதை பார்த்துட்டு பிரதீபாவோட அம்மா மாடியிலிருந்து கீழே வந்திருக்காங்க. ஆனால் அவங்க கீழே வரதுக்குள்ள கீழ்த்தளத்தில் இருக்கிற பிரதீபாவோட ரூம்குள்ளே போயிட்டாரு கிஷோர். ரூம்குள்ளே போனோடனே கதவை தாழ் போட்டுறாரு. இதனால பயந்து போன பிரதீபாவோட அம்மா கதவை தட்டுறாங்க. தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் திறக்கவே இல்லை. பேசி தீர்த்துக்கலாம், கதவை தயவு செஞ்சு திறங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது எதையுமே காதுல வாங்காத கிஷோர் கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக 15 நிமிஷம் கழிச்சு கதவை திறந்துட்டு கிஷோர் வெளியே வராரு. வெளியே வந்த கிஷோர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களோட பொண்ணை நான் கொன்னுட்டேன், நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. இதனால பயந்து போன அவங்க அம்மா உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ள பிரதீபாவை கிஷோர் கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் இவங்க பயங்கரமாக கதறாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து பிரதீபாவை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பிரதீபாவை செக் பண்ணி பார்த்த டாக்டர் வந்து அவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பிரதீபாவோட அம்மா அப்பா கதறி கதறி அழுகுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிறந்த அந்த ஆண் குழந்தையோட நிலைமையை நினைச்சு அவங்க கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. பிறந்த குழந்தைக்கு அம்மா இல்லை அப்படின்னா அந்த குழந்தையோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. கிஷோரோட சந்தேக பத்தி ஒரு பொண்ணை கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கு. கிஷோர் வந்து ஒரு சைக்கோ, அவனை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதீபாவோட அப்பா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கிஷோரை கைது பண்ணியிருக்காங்க. குற்றம் நிரூபணமாச்சுன்னா கண்டிப்பா கிஷோருக்கு ஒரு பெரிய தண்டனை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சந்தேக பத்தி வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு கிரைம்ல தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணம். ஓவரால் இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வேற ஒரு த்ரில்லிங்கான இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.